வணக்கம். போஸ்டர் செர்கியஸ் வழங்கும் தமிழ்நாடு 360க்கு உங்களை வரவேற்பது நான் சரவணன். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட நிகழ்வுகளையும் விரிவாக பார்ப்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் டாஸ்மாக் பாரில் பட்டப்பகலில் கள்ளச்சாராயம் விற்பனை. மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார் கள்ளச்சாராய விற்பனையை கண்டும் காணாமல் இருப்பதாக புகார். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனி கோட்டையில் பயிர்களை தொடர்ந்து சேதப்படுத்தி வரும் காட்டு யானைகள். நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல்லில் மின் மயானம் அமைக்கும் பணி மெத்தனமாக நடப்பதாக புகார். இறந்தவர்களின் உடலை தகனம் செய்ய முடியவில்லை என பொதுமக்கள் வேதனை. கொடைக்கானலில் சேதமடைந்து எலும்புக்கூடு போல காணப்படும் மின் கம்பங்கள். அசம்பாவிதங்கள் ஏற்படும் முன்பு மின்கம்பங்களை சீரமைக்க கோரிக்கை. கடலூரில் கையுறை முகக்கவசம் இன்றி குப்பைகளை சேகரித்த தூய்மை பணியாளர்கள். ஊராட்சி நிர்வாகம் பாதுகாப்பு உபகரணங்களை வழங்கவில்லை என குற்றச்சாட்டு. நாமக்கல்லில் கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கும் விவசாயி. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமர்ந்து கதறி அழுத பரிதாபம்.
இப்படியே ரெண்டு மணி தர போக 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 நான் எங்கெங்க நான் ஆவுன்ற போலீஸ் ஸ்டேஷன் பாருங்க. இது தாங்க நடக்குது.
இனி விரிவான செய்திகள். ஆத்தூரில் டாஸ்மாக் கடை பாரில் உயிரை குடிக்கும் கள்ளச்சாராயம் விற்கப்படுவது பொதுமக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 68 பேர் உயிரிழந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கியது. இதனைத் தொடர்ந்து கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்நிலையில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் வளமாதேவி கிராமத்தில் உள்ள டாஸ்மாக் கடை பாரில் பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பட்டப்பகலில் நடக்கும் கள்ளச்சாராய விற்பனையை மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு போலீசார் கண்டும் காணாமல் இருப்பதாக உள்ளூர் மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கள்ளச்சாராய விற்பனையில் ஜோதிவேல், பாலு என்ற இருவர் ஈடுபடுவதாக கூறப்படும் நிலையில் அவர்களை கைது செய்யுமாறு சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
தேன்கனிக்கோட்டையில் காட்டு யானைகளின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தாத வனத்துறையை கண்டித்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கர்நாடக வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய காட்டு யானைகள் கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் முகாமிட்டுள்ளன. தேன்கனிக்கோட்டையில் விளைநிலங்களுக்குள் புகுந்து காட்டு யானைகள் தொடர்ந்து பயிர்களை சேதப்படுத்தி வருகின்றன. காட்டு யானைகளின் அச்சுறுத்தலால் தேன்கனிக்கோட்டை விவசாயிகளும் பொதுமக்களும் அச்சமடைந்துள்ளனர்.
ತೆಳ್ಳಗಿರೋ ಮರ ನೋಡಿ ಹೆಂಗ್ ಬರ್ತದೆ ಫಸಲು ಹಂಗ. ಎಪ್ಪನ್ ಕಾಲಿರ್ತದೆ ಮನುಷ್ಯ. ಓಹೋ, ಹಂಗ.
ಒಂದಕ್ಕಲ್ಲ ಒಂದು 30.
காட்டு யானைகளின் நடமாட்டத்தை வனத்துறை கட்டுப்படுத்தவில்லை என கூறி தேன்கனிக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக நூற்றுக்கணக்கான விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். யானைகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டவும் யானைகளால் ஏற்பட்ட சேதத்திற்கு இழப்பீடு வழங்கவும் வலியுறுத்தி விவசாயிகள் முழக்கங்களை எழுப்பினர்.
இதுக்கு வந்து எதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம் செய்கிறார் அப்படின்னு சொன்னால், நம்ம தமிழக அரசுக்கு எவ்வளோ முறை நாம் சொன்னாலுமே யானை பிரச்சனை இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பல போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சாலும் கூட இது வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் கவனத்துக்கு இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி மக்கள் வந்து எம்எல்ஏ எம்பி கொண்டு போகிறாங்களோ ஒன்றுமே நமக்கு தெரியாது. இப்படி இருக்கும்போது யானைகள் வந்து ஊருக்குள்ளே பதுங்கி வருது. போன வருஷம் வந்து தளி தொகுதியில் வந்து 16 பேர் உயிர் சேதாரம். இந்த ஆண்டு வந்து 2 பேர், ஜக்கேரி ஒன்று, இன்னைக்கு காலையில் 6:20க்கு ராயக்கோட்டை பகுதியில் ஒன்று.
மின்மயானம் அமைக்கும் பணி மெத்தனமாக நடைபெறுவதால் இறந்தவர்களின் உடலை தகனம் செய்வதில் சிரமம் ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை மற்றும் வத்தலகுண்டு பகுதிகளில் மின் மயானம் அமைக்க திட்டமிடப்பட்டது. கலைஞரின் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இவ்விரு இடங்களிலும் தலா 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிதி ஒதுக்கப்பட்டு மின் மயானத்திற்கான கட்டுமான பணிகள் தொடங்கின. வத்தலகுண்டு பேரூராட்சியில் ஓராண்டுக்கு மேலாகியும் மின் மயானத்திற்கான 50 விழுக்காடு பணிகள் கூட நிறைவடையவில்லை என கூறப்படுகிறது. இதேபோன்று நிலக்கோட்டையில் தகன மேடை, ஜெனரேட்டர் போன்ற வசதிகள் ஏற்படுத்தப்பட்ட நிலையில் மின் மயானம் இதுவரை மக்கள் பயன்பாட்டுக்கு வரவில்லை. இதனால் இறந்தவர்களின் உடலை தகனம் செய்ய திண்டுக்கல்லுக்கு எடுத்துச் செல்வதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே கட்டுமான பணிகளை துரிதப்படுத்தி மின் மயானத்தை விரைந்து திறக்குமாறு மாவட்ட நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
மின்மயானத்திற்கு வந்து தமிழக அரசு ஒப்புதல் வழங்கி நிலக்கோட்டையில் வந்து 2 வருஷம் ஆச்சு. 2 வருஷமாக வந்து வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ 90% வேலை முடிஞ்சிருச்சு. ஜென்ரேட்டர் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இன்னும் ஆமை வேகத்தில் தான் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. அதே போல் வத்தலக்குண்டு, இப்போ வத்தலக்குண்டு பகுதியை பார்த்தீங்கன்னா நகராட்சி லெவல் ஈக்குவலாக வளர்ந்து வரும் ஒரு நகரம். அங்கேயுமே வந்து ஒரு வருடத்துக்கு முன்னாடி தொடங்கினது 50% தான் இன்னும் வேலை போயிட்டுருக்கு. அது இதனால் வந்து வத்தலக்குண்டு பகுதி மக்கள் வந்து ஒரு இங்கே பயன்படாத சூழ்நிலையாக இருக்குது. இப்போ இது வந்து இப்போ ஒரு அவசரம் அப்படின்னா திண்டுக்கல் மற்றும் வெளியூரில் தான் போய் மின் மயானத்தை பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது.
கொடைக்கானலில் சேதமடைந்து காணப்படும் மின்கம்பங்களை அகற்றுமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானலில் லட்சக்கணக்கான பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். கொடைக்கானலில் பல்வேறு இடங்களில் இருக்கும் மின்கம்பங்கள் சேதமடைந்து காணப்படுகின்றன. மின்கம்பங்களில் உள்ள சிமெண்ட் பூச்சிகள் பெயர்ந்து விழுந்து கம்பிகள் வெளியும் தெரியும் நிலையில் இருக்கின்றன. மின்கம்பங்கள் எப்போது வேண்டுமானாலும் முறிந்து விழும் நிலையில் இருப்பதால் பொதுமக்கள் பெரும் அச்சத்துடனேயே சாலையில் பயணித்து வருகின்றனர். மேலும் இரவு நேரங்களில் பெரும்பாலான மின் விளக்குகள் எரிவதில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து புகார் அளித்தும் மின்வாரியம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டும் உள்ளூர் வாசிகள் மின்கம்பங்களை அகற்ற நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
ரொம்ப நாளாக எல்லா இடங்கள்லையும் மின் விளக்குகள் சரியாக எரியறதில்ல. எல்லா இடத்துலையும் போஸ்ட்லாம் உடஞ்சி தொங்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அது உயர் மின்னழுத்த போஸ்ட்டாக இருக்குது. அது உடஞ்சி விழுந்ததுன்னா நிறையா உயிர் சேதம் ஏற்படுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் தெரு விளக்குகளும் சரியாக எரியறதில்ல. இந்த ரெண்டு பிரச்சனைனால நைட் நேரத்தில் போகிற மக்களுக்கும் சாயந்தர நேரம் வேலை நிமித்தமாக வெளியில் போயிட்டு வரவங்களுக்கும் எங்கே இல்லை தெரு விளக்கு இல்லாதனால வெளிச்சம் தெரியறதுனால இதனால வனவிலங்குகள் நின்னா கூட அவங்களுக்கான பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து முதல்ல இந்த தெரு விளக்குகளும் உடஞ்சி போன போஸ்ட்டுகளையும் உடனே சரி பண்ணி கொடுத்தாங்கன்னா இந்த நல்லாயிருக்கும்.
கடலூரில் தூய்மை பணியாளர்கள் கையுறையின்றி குப்பைகளை சேகரித்தது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் சிறுபாக்கம் ஊராட்சியில் நூற்றுக்கணக்கான குடும்பவாசிகள் வசித்து வருகின்றனர். ஊராட்சி நிர்வாகத்தின் கீழ் இங்கு பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களில் இருந்து தினம்தோறும் குப்பைகளை சேகரித்து வருகின்றனர். இந்நிலையில் சிறுபாக்கத்தில் தூய்மை பணியாளர்கள் முகக்கவசம், கையுறை, பாதுகாப்பு உடை போன்ற உபகரணங்கள் இன்றி நேரடியாகவே குப்பைகளை அகற்றினர். இதனால் தூய்மை பணியாளர்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உருவாகியுள்ளது. எனவே தூய்மை பணியாளர்களுக்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்களை வழங்குமாறு சிறுபாக்கம் ஊராட்சிக்கு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாமக்கல்லில் கடன் பிரச்சினையை தீர்க்க வலியுறுத்தி விவசாயி மாவட்ட ஆட்சியரிடம் கண்ணீர் மல்க மனு அளித்தார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தை அடுத்த குலக்கல் புதுரை சேர்ந்தவர் விவசாயி சுப்பிரமணி. இவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டதால் தனக்கு சொந்தமான நிலத்தை அடகு வைத்து அதே ஊரை சேர்ந்த நபரிடம் 4 லட்சம் ரூபாய் கடன் பெற்றுள்ளார். இந்நிலையில் கடன் கொடுத்த நபர் சுப்பிரமணியின் நிலத்தை அபகரிக்க முயன்றதாக கூறப்படுகிறது. நிலத்தை மீட்டு தரக்கோரி சுப்பிரமணி மாவட்ட ஆட்சியரிடம் 3 முறை மனு கொடுத்துள்ளார். இருப்பினும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்காததால் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த அவர் நுழைவாயில் அருகே அமர்ந்து கதறி அழுதார்.
நான் கடை வாங்கினேன் இல்லைன்னு சொல்ல, முன்னத்தை கடன் தான் ஆஸ்பத்திரி கொடுத்தாரு.
நல்லா படிச்சு நல்ல கௌரவ பையன், எனக்கு உடம்பு தெரியாதா? ஐயா தொடாத. இப்படியே தாங்க 2 மணி தர போக போக போக. நான் எங்கெங்க நான் ஆ விட்ற போலீஸ் ஸ்டேஷன் பாரு.
போலீசார் சமாதானப்படுத்தியதை தொடர்ந்து விவசாயி சுப்பிரமணி மற்றும் அவரது மனைவி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்தார். நெல்லை மாவட்டம் காவல் கிணறு அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்கள் இஸ்ரோ தலைவர் நாராயணனுடன் கலந்துரையாடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக பள்ளிக்கு வந்த இஸ்ரோ தலைவருக்கு ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்பு அளித்தனர். அப்போது மாணவர்கள் மத்தியில் உரையாடிய நாராயணன், கல்வியில் போட்டி இருக்க வேண்டும், ஆனால் பொறாமை இருக்கக்கூடாது என்று அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குலசேகரப்பட்டினத்தில் தமிழ்நாடு அரசு ஒதுக்கிய 2500 ஏக்கர் நிலப்பரப்பில் ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது என்றார். 2 ஆண்டுகளுக்கு பிறகு குலசேகரன் பட்டினத்திலிருந்து ராக்கெட் ஏவப்படும் என்றும் இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்தார்.
இந்த பணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு 2500 ஏக்கர் லேண்டு தந்திருக்காங்க. அப்போ ஆசிரியர்கள்லாம் அதில் இன்வால்வ் ஆகி எல்லாம் அவங்க தந்தாச்சு. நாங்கள் வந்து அங்கே வந்து அந்த ஏவுதளம் இது பண்ணதுக்குள்ள வேலைகளை தீவிரமாட்ட ஆரம்பிச்சாச்சு. இன்னும் 2 ஆண்டுகளுக்குள் அங்கிருந்து வெற்றிகரமாக ராக்கெட்டுகள் அனுப்பப்படும். மேக்சிமம் 2 வருஷம்.
கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்காத அரசு அதிகாரிகளுக்கு விவசாயி ஒருவர் காது கேட்கும் கருவியை வழங்கி போராட்டத்தில் ஈடுபட்டார். வந்தவாசியை அடுத்த கீழ்வெள்ளியூர், ஆச்சமங்கலம், கீழ்நமண்டி, கூத்தம்பட்டு, வெங்கடாபுரம் ஆகிய கிராம மக்கள் சுடுகாட்டுக்கு செல்ல பாதை இல்லாமல் தவித்து வருகின்றனர். இதுகுறித்து கிராம மக்கள் அரசு அதிகாரிகளிடம் பல முறை மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் வந்தவாசி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட விவசாயி ஒருவர் அதிகாரிகளுக்கு காது கேட்கும் கருவி மற்றும் கருப்பு கண்ணாடியை வழங்கி எதிர்ப்பு தெரிவித்தார்.
இதுக்கான தீர்வை கண்டுட்டு நீங்க கூட்டத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க மேடம். ஒரு முறை ரெண்டு முறை பண்ணாதான் பரவாயில்ல. பல ஆண்டு காலமா நாங்கள் போராடி இருக்கிறோம். என்ன ஏதோ மாசம் மாசமே இங்க வருவாங்க, ஏதோ பேசிட்டு போயிடுவாங்கன்னு நினைச்சுக்கிறீங்களா மேடம்? இந்த மக்களுடைய வழியில உணர்வை கொஞ்சம் புரிஞ்சுக்க மாட்டோம்.
புதுக்கோட்டையில் முறையான குடிநீர் வழங்காததை கண்டித்து பெண்கள் காலி குடங்களுடன் வந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மலையப்பா நகரில் 150க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இப்பகுதியில் காவிரி குடிநீர் திட்டத்தின் கீழ் குடிநீர் வழங்கப்படுகிறது. குடிநீர் குழாய்கள் சேதமடைந்ததால் மலையப்பா நகரில் குடிநீர் விநியோகம் தடைபட்டது. இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி நிர்வாகம் லாரிகள் மூலம் இப்பகுதிக்கு குடிநீர் வழங்கியது. இந்நிலையில் கடந்த 20 நாட்களாகவே தண்ணீர் லாரிகள் வராததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் புதுக்கோட்டை திருமயம் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
ஆனால் பைப் லைன் பிரிச்சே 7-8 மாதம் ஆச்சு. பக்கத்தில் இருக்க வட்டாவட்டிக்கு குடிநீர் தண்ணி போகுது, பக்கத்தில் இருக்க பிச்சுதாமட்டிக்கு குடி தண்ணீர் வருது. ஆனால் இடப்பட்டு இருக்க மலைப்ப நகருக்கு மட்டும் குடிநீர் வந்து வரவே இல்லை. அதுக்கு காரணம் வந்து இங்கே உள்ள பைப்பு மட்டும் சரி பண்ணலைங்கிறாங்க. அது காரணம் எப்படின்னு தெரில. எங்களை ஏரியா விட்டுட்டு தான் வட்டாவட்டிக்கே போகுது. ஆனால் அங்கே தண்ணி போகுது, இங்கே மட்டும் தண்ணி வரலைங்கிறாங்க. கேட்டால் பைப் லைன் உடஞ்சிருக்கு, ரோடு சரி பண்ணனால பைப் லைன் போட முடியலன்னு சொல்கிறாங்க. அது எப்போ சரி பண்ணுவீங்கன்னா இன்னைக்கு பண்ணுறோம் நாளைக்கு பண்ணுறோம் அப்படின்னு காரணம் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு சரி பண்ணதில்லை.
தகவல் அறிந்து அங்கு வந்த மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனையடுத்து போராட்டம் கைவிடப்பட்ட நிலையில் புதுக்கோட்டை திருமயம் சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மணப்பாறையில் காவல் நிலையம் அருகே வசித்து வந்த மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் மீட்கப்பட்டு மனநல மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். மணப்பாறை காவல் நிலையம் முன்பு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் குடிசை அமைத்து வசித்து வந்தார். நாய் ஒன்றையும் தன்னோடு சேர்த்து வளர்த்து வந்த அந்த பெண் சாலையில் செல்வோரிடம் யாசகம் பெற்று வந்ததாக கூறப்படுகிறது. மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை மீட்குமாறு அப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்திருந்தனர். இந்நிலையில் தனியார் மனநல காப்பகத்தினர் அவரை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். திருத்தணியில் மாநில நெடுஞ்சாலை விரிவாக்கப் பணிக்காக பழமை வாய்ந்த மரங்களை நெடுஞ்சாலைத்துறையினர் வெட்டி அகற்றினர். திருத்தணி புதிய ரவுண்டானா சித்தூர் சாலை மற்றும் மாநில நெடுஞ்சாலையை இணைக்கும் பகுதியாக உள்ளது. இப்பகுதியில் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சாலையை விரிவாக்கம் செய்ய முடிவு செய்தனர். இதையொட்டி புதிய ரவுண்டானா அருகே உள்ள பழமை வாய்ந்த மரங்கள் வெட்டி அகற்றப்பட்டன. மேலும் சாலை விரிவாக்க பணிக்காக அப்பகுதியில் உள்ள மின்கம்பங்களும் அகற்றப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்ந்து ஃபோஸ்டர் ஹெட்கியர்ஸ் வழங்கும் தமிழ்நாடு 360யில் மாவட்டங்களில் நடந்த விளையாட்டு செய்திகளை வழங்க வருகிறது விளையாட்டுக் களம். மாநில அளவிலான மகளிர் கபடி போட்டியில் தென்காசி அணி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் மாநில அளவிலான மகளிர் கபடி போட்டி நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெற்ற இப்போட்டியில் தேனி, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, கரூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 32 அணிகள் பங்கேற்றன. தகுதிச் சுற்றில் வெற்றி பெற்ற தென்காசி மற்றும் கரூர் அணிகள் இறுதிப் போட்டிக்கு முன்னேறின. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இறுதிப் போட்டியில் 30-23 என்ற புள்ளி கணக்கில் தென்காசி அணி வெற்றி பெற்றது. முதலிடம் பிடித்த தென்காசி அணிக்கு ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் சுழற்கோப்பை மற்றும் 50,000 ரூபாய்க்கான காசோலையை வழங்கினார். இரண்டாம் இடம் பிடித்த கரூர் அணிக்கு 30,000 ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. செங்கல்பட்டில் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் முதல் 5 இடங்களை பிடித்த மாணவர்கள் மாநில அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றனர். செங்கல்பட்டில் உள்ள தனியார் பள்ளியில் மாவட்ட அளவிலான சதுரங்க போட்டி நடைபெற்றது. இதில் தாம்பரம், பல்லாவரம் உள்ளிட்ட 8 தாலுகாக்களைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஆண் பெண் இருபாலருக்கும் வயது அடிப்படையில் 4 பிரிவுகளாக போட்டிகள் நடத்தப்பட்டன. ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 10 இடங்களை பிடித்த மாணவ மாணவியருக்கு கோப்பை மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் முதல் 5 இடத்தை பிடித்த மாணவ மாணவியர் திருச்சியில் நடைபெறவுள்ள மாநில அளவிலான சதுரங்க போட்டிக்கு தகுதி பெற்றனர்.